ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஆமாப்பா, நாங்கள் எல்லோரும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? நாங்களும் சூப்பராக இருக்கோங்க. எல்லாருக்குமே chitrakani நல்வாழ்த்துக்கள் முதலையே சொல்லிக்கிறேங்க. எல்லா வித வளங்களும் செல்வங்களும் பெற்று நாம் எல்லாருமே நல்லா இருக்கணுங்க. ஜாதி மதம் எதுவுமே நம்மளுக்கு வந்துட்டு பாதிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள் நான். என் மனசில் வந்துட்டு எதுவுமே இல்லை. எல்லா கடவுளும் நம்ம நம்பிக்கையாக கும்பிட்டு நம்ம வேண்டிக்கிறோம். ஏன்னா எல்லாரும் வேண்டுறோம், அந்த வேண்டுதல் எல்லாம் நிறைவேறுறாங்க, நம்மளை எல்லாரும் காப்பாற்றுறாங்க. அந்த ஒரு நம்பிக்கையே போதுங்க. எல்லாரோடைய நம்பிக்கைக்குரிய கடவுளையும் நம்ம நம்பி நம்ம வழிபடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆளுங்க. அதனால் இந்த வருட விஷுக்கனி எல்லாருக்கும் எல்லா வித அனுகிரகங்களும் செல்வங்களும் வளங்களும் பெற்று நம்ம எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேங்க. நம்ம priyamana thozhi சேனல் சப்ஸ்கிரைபராக வந்த என்னுடைய உறவுகள் அனைவருமே இந்த நேரம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேங்க.
நல்லா இருப்போம், நல்லா இருப்போம். நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். நம்ம எல்லாருமே சந்தோஷமா, நிம்மதியா, எல்லா செல்வங்களோட நல்லா இருப்போம். அப்படிதானங்க? சரிங்க. நான் வந்துட்டு பூ வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேங்க. அவங்க வந்துட்டு காலையில தான் கொண்டு வந்து பூ குடுத்தாங்க. உதிரி பூ தான் நேத்து வாங்கிட்டு வர சொன்னேன். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுப்பா அப்படின்ட்டு காலையில கொண்டு வந்து குடுத்தாங்க. சரி பரவால்ல அப்படின்ட்டு தாங்க கட்டிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஜாதி பூ, மல்லிகைப்பூ இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பூவுனாலே பிடிக்குங்க. பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது இல்லையா? ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். என்ன ஊர்லன்னா நினைச்ச நேரத்துல கொஞ்சம் பூ வாங்கிக்கலாம், வச்சுக்கலாம். இங்க வந்துட்டு மலங்காடு அப்படிங்கிறனால நம்ம நினைச்ச நேரத்துல பூ வாங்கவும் முடியாது, வைக்கவும் முடியாதுங்க. ஆனா நம்ம இப்போ ஊருக்கு போறோம் அப்படின்னா அங்கேருந்து வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறது. நமக்கு தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமா கட் பண்ணி வச்சுக்கிறது. எனக்கு வந்துட்டு அவ்வளோ பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஊர்ல இருந்து யாராவது சொந்தங்கள் வந்தாலுமே எனக்கு மெயினாக பிடிச்சது பூ தான். பூ வாங்கிட்டு வந்து கொடுத்தாலே அதுவே பெரிய ஒரு சந்தோஷம்னு வச்சுக்கோங்க. எந்த பொருள் கிடைக்குதோ அதோட அருமை தெரியாதுன்னு சொல்லுவாங்க. எந்த பொருள் கிடைக்காம இருக்குதோ அதோட அருமை தான் ரொம்ப ரொம்ப தெரியும். சரிங்க, அது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். விஷுவுக்கு வந்துட்டு காலையில எந்திரிச்சு வெள்ளனாவே குளிச்சாச்சுங்க. எல்லாரையும் நம்ம தானே எழுப்பி விஷுக்கனிகள்லாம் காட்டணும். அதனால தாங்க குளிச்சுட்டு வந்துட்டு ஒவ்வொருத்தராக கூப்பிட்டுட்டு வந்து விஷுக்கனியெல்லாம் காமிச்சிட்டேங்க.
காமிச்சிட்டு எல்லாருக்குமேவும் கை நீட்டவும் கொடுத்தாச்சு. அது வந்து என்னப்பான்னு கேட்டால் வீடியோ எடுக்க முடியல. சரி பரவாயில்ல, விஷுக்கனி எடுத்திருக்கேன், எல்லாமே ஷேர் பண்ணுறேன். ஒரு 2-3 நாளில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்த கிளிப்ஸ் எல்லாமே சேர்த்து தான் இந்த வீடியோ இருக்க போகுது. உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிக்கலப்பா அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம், சரிங்களா? சரி வாங்க, இன்னைக்கு வந்துட்டு பூவெல்லாம் கட்டி அப்படியே ஒரு ஜெகஜோதியாக ரெடியாகி இன்னைக்கு தடபுடலாம் என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாமே பார்க்கலாமா?
பூவோட வாசமேவும் சூப்பராக இருக்குங்க, தனி வாசம். பூ வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறது, தலையில் வைப்பனோ இல்லையோ, இந்த பூவோட வாசம் அடிக்கும் போதே நம்ம ஊருக்கு போயிட்டு வந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வரும். புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு ஃபீல் வரும். நல்லா இருக்கு.
பாயசம் தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன். என்ன பாயசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பருப்பு, அரிசி, சேமியா இது 3மே கலந்தது தாங்க. பருப்பை வந்து வறுத்து எடுத்துக்கணும். வறுத்ததுக்கு அப்புறம் அரிசியவும் நம்ம பருப்பையுமே குக்கரில் போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேங்க. சேமியா வறுத்து தள்ளி வச்சுட்டேன். தேங்காய் வந்துட்டு நல்லா துருவி எடுத்து அந்த தண்ணி எதுவுமே சேர்க்காம அப்படியே புழிஞ்சு எடுக்கிற பாலை வந்து ஒரு டம்ளரில் மாற்றி வச்சுக்கிட்டேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 2ஆம் பால் 3ஆம் பால்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுக்கிறது. அந்த பாலை சேர்த்து சர்க்கரை வந்து நல்லா கரைச்சி அதையுமே சேர்த்து அடுப்பில் வந்து வேக வச்ச அந்த பருப்பையும் அரிசியும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டேங்க. கொதிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல ஏலக்காய், சீரகம் இதையுமே நுணுக்கி சேர்த்துக்கிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா வறுத்து வச்ச சேமியாவுமே இதில் சேர்த்துக்கிட்டேங்க. தேங்காய் கொத்து வந்து வறுத்து சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு உங்களுக்கு போடணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து தேங்காவே வறுத்து போடுறதுனால வேறு எதுவுமே சேர்க்கலங்க. இது எல்லாம் ரெடி ஆகி இறக்க போகிறதுக்கு முன்னாடி தான் இந்த ஒன்றாம் பால் அப்படிங்கிறத சேர்த்து இறக்கணுமுங்க. சூப்பரான பாயசம் ரெடிங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
விஷு ஆனதுனால காலையில் விஷுக்கனி, நேற்று விஷுக்கனி எல்லாமே மஞ்சள் ரெடி பண்ணி வச்சிருச்சு. பாருங்களே, அதுக்கு பக்கத்திலே போயிருந்து அதே பார்த்துட்டே இருக்குது. எப்போ முந்திரி எடுத்து சாப்பிடுதோ பழம் எடுத்து சாப்பிடுதோ எதுக்காக தெரியல.
அப்படியெல்லாம் இல்லை மக்களே, அப்படியெல்லாம் சாப்பிட மாட்டேன். கொஞ்சம் நேரம் கழிச்சு. நேற்று நைட்டே வந்துட்டு எல்லாமே இவங்களை எல்லாம் ரூம்ல போய் தூங்கலாம்னு சொல்லி போய் அடைச்சி வச்சுட்டு நான் மட்டும் வந்து விஷுக்கு என்னென்ன ஸ்பெஷலோ அப்படிங்கிறத பார்த்து பார்த்து எல்லாமே இருக்கான்னு கேட்டால் தெரியாது. நமக்கு கிடைச்ச அளவுல நம்ம வந்துட்டு வச்சிருக்கோம். காசு பணம் எல்லாம் வைக்கணும்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வச்சிருக்கோம். தானியங்கள் வைக்கணும்னு சொல்லுவாங்க, அதுவுமே வச்சிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா விளக்கு பொருத்தி வச்சிருந்தோம், அதை நான் எடுத்திருக்கேன், அப்புறம் காமிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துல விளைஞ்சது ஏலக்காய், மிளகு, மஞ்சள் அது எல்லாமே. அப்புறம் சக்கா, அதாவது இடிஞ்சக்கா சொல்லுவாங்க, பெலாக்கா, பிஞ்சு பெலாக்கா வைக்கணும்னு சொல்லுவாங்க. வெள்ளரி, மாங்காய் பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, முந்திரி, கொய்யாக்காய், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நம்ம வந்து இதுக்குள்ள வச்சிருக்கோம். பழம் எல்லாமேவும் அந்த மாதிரி வச்சு புது புடவை வைக்கணும்னு சொல்லுவாங்க, அதனால செட்டு வச்சிருக்கோம். இது எல்லாமே வச்சுட்டு மிரர் வைக்கணும்.
என்னது விஷுவுக்கு வந்து வால் கண்ணாடின்னு சொல்லி ஒன்று வைப்பாங்க, ஒரு மிரர். அதுதான் ரொம்ப ஸ்பெஷல் வேவும். அது ரொம்ப காஸ்ட்லி வேற அந்த வால் கண்ணாடி. ஆனால் நம்ம இங்கெல்லாம் கிடைக்காது, இங்கே சும்மா சாதாரணமாக கிடைக்கும். அது இல்லை, ஆரமுள்ள கண்ணாடின்னு சொல்லி ஒன்று, அதுதான் உண்மையான விஷுவுக்கு வைக்கிறது. அது நம்மகிட்ட இல்லை. நம்ம ஒரு எப்பயாச்சும் அது பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நாங்கள் அதை பார்க்கவே இல்லை நேரடியாக. வீடியோ அந்த மாதிரிலாம் ஃபோட்டோலாம் பார்த்துருக்கோமே தவிர நேரில் பார்த்ததில்ல. அந்த மாதிரி எல்லாமே வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு ரொம்ப சிறப்பாக எல்லாருமே நல்லா விஷுக்கனி பார்த்துட்டு நான் ஒவ்வொருத்தராக எழுப்பிட்டு வந்து எல்லாரையும் காமிச்சு விஷுக்கனி கை நீட்டம் வேற கொடுத்துருக்கேன். அதெல்லாமே எடுத்தாச்சுங்க. இப்போ வந்துட்டு நம்ம கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு தான் அடுத்து வந்துட்டு சாப்பிடணும். சமையல் எல்லாமே பண்ணி வச்சுட்டேன். பாயசமெல்லாம் ஃபஸ்ட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். நான் காமிக்கிறேன் உங்களை. இப்போ வாங்க நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரலாம். பிங்கி பாப்பா எல்லாரும் கேட்டுட்டே இருந்தீங்க. பிங்கி வந்துட்டாங்க. என்னங்க போனதில் விட இனி வெயிட் லாஸ் ஆகிட்டேன். 2 கிலோ குறைஞ்சிட்டா போய் 10 நாளையிலே. ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. நல்லா சாப்பிடு பாப்பா அப்படின்லாம் சொல்லி கொடுத்துருக்கோம். சரிம்மா ஃபுட்டெல்லாம் செட் ஆகி வரல, நீங்க சமைச்சு கொடுக்குற மாதிரி இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கா, இது என்ன பண்ண அப்படின்ட்டு. சரி அவங்க ரெண்டு பேருமே ரெடி ஆயிட்டாங்க. சரி வாங்க நம்ம கோயிலுக்கு போயிட்டு வருவோம். என்ன பிங்கி ஹாய் சொல்லிடு எல்லாருக்கும்.
ஹாய்.
நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுரு. நல்லா இருக்கீங்களா?
ஹலோ,
happy Vishu சொல்லு.
happy Vishu.
Happy Vishu.
மச்சான் எங்களுக்கு எல்லாருக்கும் விஷு வந்தாச்சு. நீங்க என்ன சொல்லாம இருக்கீங்க? happy Vishu சொல்லுங்க.
Happy Vishu.
Okay, happy Vishu. கிளம்புங்க எல்லாரும். பாப்பா டீ குடிக்கணுமா? கிளம்புங்க கிளம்புங்க. Hi, happy Vishu. எல்லாமே சந்தோஷமும் சமிருத்தியும் எல்லா வளங்களும் பெற்று நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும். கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சுங்க. வந்து சாப்பிட்றோம். நல்லா பசிங்க. மணி 11:30க்கு மேலே ஆகுது. காலையில் சாப்பிடாம போனது. அதனால் எல்லாருமே சாப்பிட்றோம். பாயாசம் சாதம் எல்லாமே இருக்குது. ஆமாங்க, சூப்பரான பாயாசத்தை சேர்த்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாமா? யாருக்கு கண்ணு மூக்கு தெரியல, அந்த மாதிரி பசி. நாங்களும் ரெடியாகி நிற்கிறேங்க. நம்ம கடைக்கு போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுக்கிறத காமிக்கிறேன். அங்கே இப்படி சொல்லிட்டு போவோம். அங்கே போனால் கொஞ்சம் வெக்கமாக இருக்குமா எல்லாரையும் பார்க்கும்போது. அப்போ வீடியோ எடுக்காமல் ஓடி வந்துடுறது. நீ பார்க்கலாம் எப்படின்ட்டு. சரி, இந்த ட்ரெஸ்ஸு நிறைய உறவுகள் சொல்லியிருந்தாங்க, பிங்கி ரொம்ப அழகாக இருக்கு மஞ்சு அப்படின்ட்டு. நல்லா இருக்கா?
കൊള്ളാം.
சரி வாங்க போகலாமா?
പോവാം.
எப்பயும் சொல்கிற மாதிரி தாங்க நடந்தது. அங்கே போய் பார்த்தா விஷுவுக்கு நிறைய கூட்டங்கள், மக்கள் வந்து நிறைய பேர் ட்ரெஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு ஒரே சங்கடமாக போச்சு, என்னடா நம்ம ஒரு பிளான் பண்ணி வந்தால் இங்கே வந்து அது நடக்கலையே அப்படின்ட்டு. சரி பரவாயில்ல, என்ன எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அடுத்து வீடியோவில் காமிக்கிறேங்க. இப்போ வந்துட்டு நாங்கள் போயிட்டு வந்துட்டு நைட்டுக்கு வந்துட்டு லைட்டாக ஏதாவது சாப்பிட்டா போதும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதனால க்ரீன் பீன்ஸு, தக்காளி, பீன்ஸு, கேரட்டு, பச்சை மிளகா, வெங்காயம் இது எல்லாமே சேர்த்து வேக வச்சுக்கிறேன். சப்பாத்தியும் பட்டாணி கறியும் தாங்க பண்ண போகிறேன். அது சிம்பிளாக தான் நம்மளுடைய ஸ்டைலில் பண்ணால் போதும். இதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள், கரம் மசாலா சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்து தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டா போதுங்க. அவ்வளோதான் என்னோட இதில். தேங்காய் பால் ஊற்றணுன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்துட்டு இறக்கும் போது கொஞ்சம் போல் அந்த கடுகு தாளித்து ஊற்றுவோம் இல்லையா, அந்த டயத்தில் கொஞ்சம் மசாலா, தனியாத்தூள், மிளகாய்த்தூள், அதே மாதிரி கொஞ்சம் இந்த மட்டன் மசாலா இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து அப்படியே இறக்கிடுவேங்க. சூப்பரான குழம்பு ரெடி. என்னோட ஸ்டைலு சரிங்களா, சிம்பிளாக தான் பண்ணுவேன். அதை தான் என் பாப்பாவும் சொல்கிறேன், அம்மா நீங்கள் இப்படியெல்லாம் சமைச்சு கொடுத்துட்டீங்க, உங்கள் கைப்பக்குவத்தில் சாப்பிட்டு சாப்பிட்டு நான் ஹாஸ்டலுக்கு போய் சாப்பிட்டா எனக்கு அதெல்லாம் கொஞ்சம் கூட ஒப்பவே இல்லைம்மா, எனக்கு பிடிக்கவே இல்லைம்மா அப்படிங்கிறா. என்ன பாப்பா செய்கிறது, நானும் இப்படியே ரொம்ப சிம்பிளாக சாப்பிட்டு பழகிட்டேன். எனக்கு வந்து இப்போ மாதிரி ரொம்ப தடபுடலாலாம் அப்படி செய்ய வரவே மாட்டேங்குதுடா அப்படின்னு நானும் சொல்லிட்டு இருந்தேங்க. நம்ம அதுக்காக இனி மாற்ற போகிறது இல்லை, பாப்பா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கன்னு சொல்லியிருக்கேன். சரிங்கம்மா சொல்லியிருக்காங்க. அதனால இன்றைக்கி வந்துட்டு நைட்டு சப்பாத்தியும் இந்த பட்டாணி கறியும் தாங்க சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். லைட்டாக இருந்தாலும் கொஞ்சம் சூப்பராக தான் இருந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் தூங்கிட்டோம். <laughs> மறுநாள் காலையில் எங்கள் மாமா வீட்டுக்கு போயிருந்தோமுங்க. மறுநாள் போயிட்டு அங்கே போன உடனேவும் எனக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுதாங்க நம்ம வீடு. நான் என்னோட வீடுன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து இந்த ஒவ்வொரு செங்கலோ ஒவ்வொரு மணல்லையும் அந்த எல்லா இடத்துலையுமே என்னோட இது இருக்கும். எனக்கு கல்யாணம் முடிஞ்சது. அடுத்து பார்த்தீங்கன்னா என்னோட பாப்பா பிறந்து நான் தூக்கிட்டு இங்கே வந்து தான் 50 நாள் இருந்தேன். அந்த மாதிரி எல்லாம் என்னோட ஞாபகம் எல்லாமே இருக்கிற ஒரு வீடுன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு 13 வயசு இருக்கையில இந்த வீடு கட்ட ஆரம்பிச்சாங்க. நான் தான் எல்லா வேலையிலுமே போய் பங்கு எடுத்துக்கிட்டு எல்லாமே செய்வேங்க. பார்த்து பார்த்து செஞ்சேன். என்னோட ஐடியா தான் இந்த வீடுமே. 4 ரூமு மாதிரி இப்படி எடுத்துக்கிட்டு நான் சொல்லுவேன், தாத்தா இது ஒரு ஹாலு, இது வந்து ஒரு ரூமு, அங்கிட்டு ஒரு சமையல் ரூமு, அங்கிட்டு ஒரு ரூமு, அந்த மாதிரி. பின்னாடி ஒரு பாத்ரூமுங்க. முன்னாடி வந்து ஒரு சும்மா வராண்டா மாதிரி சிம்பிளான ஒரு வீடு தாங்க. எங்கள் அப்பா அம்மா விற்றுட்டாங்க. எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது. நான் அழுதுகிட்டே கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். என்னதான் நாங்கள் கொடுத்தாலுமேவும் அது நம்ம வீடு இல்லை, நம்ம வீடு தான், ஆனால் நம்ம வீடு இல்லை. அதை வந்து என்ன பண்ண மனசு வந்து ஏற்றுக்கவே மாட்டேங்குது. சரி வாங்கினவங்க நல்லா இருக்கணும் இல்லையா, அதனால அங்கே போனோடனே நான் போய் பார்த்தேன். அவங்க வந்து கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் இதெல்லாம் மாற்ற வேண்டியது இருந்தது. அதெல்லாம் மாற்றி வேலை செஞ்சுருக்கோம்ப்பா. எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ரூமெல்லாம் கட்டியிருக்காங்க பக்கத்துலேயேவும். அதெல்லாம் நான் போய் பார்த்துட்டு இருந்தேங்க. ஆனால் எனக்கு கண்ணீர், என்ன சொல்கிறது, என்னோட கண்ணீரை அடக்கவே முடியலங்க. ஏப்பா நீங்கள் விற்றுட்டீங்க, காசையும் வாங்கிட்டீங்க, அப்புறம் எதுக்கு அதெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கூட ஒரு சிலருக்கு தோணலாம். ஆனால் இந்த வலி, இந்த வேதனையெல்லாம் அனுபவிச்சவங்களுக்கு தானே அதோட அது ஃபீலிங் புரியும். என்ன மாதிரி அந்த ஃபீலிங் புரிஞ்சவங்களுக்கு இது புரியுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வறண்டாலாம் அவங்க வந்து கொஞ்சம் சிமெண்ட் எல்லாம் போட்டு வேலை நடந்துட்டுருக்கு, வேலை இன்னும் முடியலப்பா அப்படின்னு சொன்னாங்க. என்னதான் இருந்தாலும் நம்மளுடைய பழைய நினைவுகள், அந்த பழைய கனவுகள் இங்கே படுத்து தான் நிறைய கனவுகளெல்லாம் காணுவேன். ஒரு விவசாயியை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், வேலை பார்க்குற மாப்பிள்ளலாம் வேண்டாம் அப்படின்னு நான் நினைப்பேங்க. அதே மாதிரி ஒரு வேலைக்கார மாப்பிள்ளை எங்கள் தாத்தா பார்த்தாங்க. நான் ஏன் எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு விவசாயி மாப்பிள்ளையவே கல்யாணம் பண்ணேன். அந்த மாதிரி நிறைய கனவுகள். ஃபஸ்ட்டு வந்து எனக்கு பெண் குழந்தை தான் பிறக்கும்னு கனவு கண்டேன். கனவுன்னு சொன்னால் நம்மளுடைய மனசுல எண்ணங்கள். ரெண்டாவது வந்து எனக்கு பையன் பிறக்கணும் அப்படின்னு நினச்சேன். அது எல்லாமே சாத்தியமானது தானே. அப்போ அப்படி அந்த மாதிரி கனவுகள் எல்லாம் கண்ட வீடு, அதாவது முதல்ல சரிங்களா, அந்த மாதிரி நான் என்னுடைய எண்ணங்களை எல்லாமே செயல்பட வச்ச ஒரு வீடும் கூட. அந்த வீடை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன். சரி, அதுக்கு ஒரு உம்மா கொடுத்துட்டு அப்படியே கிளம்புவோம். இதெல்லாம் வருத்தமெல்லாம் இல்லை, என் வீடு. ஆனால் என் வீடு இல்லை இல்லை இப்போதைக்கு. இருந்தாலும் எத்தனை வருஷம் கழிச்சாலும் இதை பார்க்கும் போதெல்லாம் இது என் வீடு என் வீடுன்னு தானே தோணும். யாரும் தவறாக எடுத்துக்க வேண்டாம். என் மனசுல உள்ளதை அப்படியே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், அவ்வளவுதாங்க.
இப்போ வந்துட்டு மதியத்துக்கு வந்து நம்ம சாதம் தான் வச்சுருக்கோம். சிம்பிளானது தான் சாதம். ஏதாவது பாவைக்காய் பொரியல் அந்த மாதிரி சம்மந்தி பொடி அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணுவாங்க. நான் வந்துட்டு இன்னைக்கு சம்மந்தி பொடியும் அது உங்க கூட ஷேர் பண்ணலாமே அப்படின்ட்டு தான் எடுத்துட்டு இருக்கேன். சரி வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் போல நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றினாலும் ஓகேங்க. அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு 4 பல் இதை போட்டு அப்படியே நல்லா ஒரு பெரட்டு பரட்டிக்கிறணும். அந்த எண்ணெயிலேயும் அந்த வதக்குனதில் ஒரு தேங்காய் துருவுனது, ஃபுல் தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு தேங்காய்லாம் பத்தாது. இந்த மாதிரி ஒரு துவையல், அது நம்ம பொடி துவையல் பொடி ரெடி பண்ணணும் அப்படின்னா இதுக்கு வந்துட்டு ஒரு 2-3 தேங்காவாவது எடுத்து வறுத்து பொடி பண்ணால் தாங்க கட்டுப்படி ஆகும். இல்லாட்டி கொஞ்சமாக செஞ்சால் தீந்துரும். சரி, நம்ம இப்போ ஒரு தேங்காய் இப்போதைக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கா, அதனால கொஞ்சமாக செஞ்சுக்கிறோம் அப்படின்ட்டு தாங்க செய்கிறேன். இது நல்லா பொரிஞ்சு தேங்காய் வறுத்து வரணும், அது வரைக்கும் கிண்டிகிட்டே இருக்கணும்.
இந்த தேங்காய் வந்து எவ்வளோ தூரம் நம்ம அதை நல்லா ட்ரை பண்ணி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் போல் புளிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் எல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, கொஞ்சம் மோள மிளகாய் தூள் வந்து கடைசியாக சேர்த்துக்கிறணும். வறுத்து இறக்கும் போது கொஞ்சம் மோள மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இல்லைப்பா எனக்கு வத்தல் மிளகா சேர்த்துக்கிறேன் அப்படின்னாலும் அதுவும் ஓகே தாங்க, அதையுமே சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா வறுத்து எடுத்துட்டு அப்படியே மிக்சி ஜாரில் மாற்றி ஒரு சுத்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சம்மந்தி பொடி ரெடிங்க. அதுக்கு வந்துட்டு இதெல்லாம் தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாதுங்க. தேவையான உப்பு, மிளகா, அதே மாதிரி புளிப்புக்கு வந்து நம்ம இது சேர்த்துருக்கோம், புளி சேர்த்துருக்கோம், அவ்வளோதாங்க. சூப்பரான சம்மந்தி பொடி ரெடி. கெட்டே போகாதுன்னு சொல்லுவாங்க. இது இங்கே வந்துட்டு கொஞ்சம் ஃபேமஸானு வச்சுக்கோங்களேன்.
சுட சுட சாதம், கூடவே பட்டாணி கடலை போட்ட ஒரு கிரேவி, சம்மந்தி பொடி, அப்பளம். இதுதான் இன்னைக்கு மதியம் சாப்பாடு. விரத சாப்பாடு இல்லையா, அதனால் சிம்பிளாக தான் முடிச்சிருக்கோம். இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து நிறைய வேலைகள் இருக்குங்க. சாப்பிட்டுக்கலாமா?
இந்த சம்மந்தி பொடி அடிச்சுக்க ஆளே இல்லை. சிம்பிள். தேங்காய், வெங்காயம், பூண்டு, உப்பு, புளி, அவ்வளோதான். தண்ணி ஊற்றி அரைச்சா கெட்டியாக வந்துடும். இந்த மாதிரி வறுத்தெடுத்து பொடி பண்ணால் சூப்பராக இருக்குங்க. மிளகாத்தூள், காஞ்ச மிளகா சேர்த்தாலும் ஓகேங்க. அவ்வளோதான்.
என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோ குட்டியாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நிறைய விஷயங்கள் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? நம்மளுடைய எல்லா உறவுகளுக்குமே நன்றி, வணக்கம். பபாய் உறவுகளே.